அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 8ஆம் அதிகாரம் 10வது இறை வார்த்தையின் முதல் வரி. பாவத்தின் விளைவாக உங்கள் உடல் செத்ததாயினும் கிறிஸ்து உங்களுள் இருந்தால் நீங்கள் கடவுளுக்கு ஏற்புடையவர்கள் ஆக்கப்படுவீர்கள் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். நாம் எப்பொழுது கடவுளுக்கு ஏற்புடைய பிள்ளைகளாக மாறுவோம் என்று புனித பவுல் இங்கு அழகாக சொல்லுகிறார். கிறிஸ்து நம்மில் இருந்தால் நாம் கடவுளுக்கு ஏற்புடைய பிள்ளைகளாக மாறுவோம் என்று புனித பவுல் இங்கு சொல்லுகிறார். கிறிஸ்து நம் உள்ளத்தில் குடிகொண்டு அவர் நம்மில் வாழும் போது, கிறிஸ்து நம் உள்ளத்தில் குடிகொண்டு அவர் நம்மில் வாசம் செய்யும் போது நாம் கடவுளுக்கு ஏற்புடைய பிள்ளைகளாக மாறுகிறோம் என்று புனித பவுல் இங்கு அழகாக சொல்லுகிறார். எப்பொழுது கிறிஸ்து நம் உள்ளத்தில் தங்கி நம்மில் வாசம் செய்வார்? அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, நம் உள்ளத்தில் குடிக்கொண்டிருக்கும் இந்த உலகை சார்ந்த எல்லா காரியத்தையும் தூக்கி எறிந்துவிட்டு நம் முழு உள்ளத்தையும் இயேசுவுக்கு கொடுக்கும் போது இயேசு நம் உள்ளத்தில் குடிக்கொண்டு நம்மில் வாசம் செய்வார், நம்மில் வாழ்வார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம் உள்ளத்தில் இந்த உலகை சார்ந்த காரியங்கள் குடிக்கொண்டு இருக்கும் வரையிலும் இயேசு நம் உள்ளத்தில் குடிக்கொண்டு நம்மில் வாசம் செய்ய முடியாது. மாறாக நம் உள்ளத்தில் குடிக்கொண்டிருக்கும் இந்த உலகை சார்ந்த எல்லா காரியத்தையும் நாம் தூக்கி எறிந்துவிட்டு நம் முழு உள்ளத்தையும் இயேசுவுக்கு கொடுக்கும் போது இயேசு நம் உள்ளத்தில் குடிக்கொண்டு நம்மில் வாசம் செய்வார், நம்மில் வாழ்வார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சக்கேயுவின் வாழ்க்கையிலும் இதுதான் நடந்தது. இயேசுவை சந்திக்கும் முன் சக்கேயு இந்த உலகத்தின் செல்வத்தின் மீது அதிக பற்று கொண்டு வாழ்ந்தார். இன்னும் அதிக பணம் சேர்க்க வேண்டும், இன்னும் அதிக செல்வம் சேர்க்க வேண்டும் என்று அவருடைய உள்ளம் முழுவதுமே இந்த உலகை சார்ந்த காரியங்களால் நிறைந்து இருந்தது. ஆனால் இயேசுவின் வாழ்வு தருகிற அந்த உயிருள்ள வார்த்தையை கேட்டவுடன் தன் உள்ளத்தில் குடிக்கொண்டிருந்த உலகை சார்ந்த எல்லா காரியத்தையும் சக்கேயு தூக்கி எறிந்துவிட்டு தன் முழு உள்ளத்தையும் இயேசுவுக்கு அர்ப்பணித்து தன் உள்ளத்திலே இயேசு தங்கி வாழும்படி செய்து கடவுளுக்கு ஏற்புடைய மகனாக சக்கேயு மாறும் போதுதான் சக்கேயு மீட்பை பெற்றுக் கொண்டதாக இறை வார்த்தைகளில் நாம் பார்க்கிறோம். ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்று நம்முடைய வாழ்க்கையிலும் நம் உள்ளத்தில் குடிக்கொண்டிருக்கிற அந்த உலகை சார்ந்த எல்லா காரியத்தையும் நாம் தூக்கி எறிந்துவிட்டு நம் முழு உள்ளத்தையும் இயேசுவுக்கு கொடுக்கும் போதுதான் இயேசு நம் உள்ளத்தில் தங்கி நம்மில் வாழ்வார், நம்மில் வாசம் செய்வார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இனி வாழ்பவன் நான் அல்ல, என்னில் இயேசுவே வாழ்கிறார் என்று புனித பவுல் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகம் 2ஆம் அதிகாரம் 20ஆம் இறை வார்த்தையில் சொல்லுகிறார். இயேசுவின் அந்த தெய்வீக ஒளியை காணும் முன், இயேசுவின் அந்த தெய்வீக குரலை கேட்கும் முன் சவுல் எனக்கு எல்லாம் தெரியும், நான் அனைத்தையும் கற்றவன் என்று அவர் சுய பெருமையில் இந்த உலகை சார்ந்த காரியங்களில் ஈடுபட்டு வாழ்ந்து கொண்டிருந்தார். சவுலின் உள்ளம் முழுவதும் இந்த உலகை சார்ந்த காரியங்களால் நிறைந்து இருந்தது. ஆனால் இயேசுவின் அந்த தெய்வீக ஒளியை கண்டவுடன், இயேசுவின் அந்த தெய்வீக குரலை கேட்டவுடன் தன் உள்ளத்தில் இருப்பதெல்லாம் குப்பை என கருதி தன் உள்ளத்தில் குடிக்கொண்டிருந்த இந்த உலகை சார்ந்த எல்லா காரியத்தையும் தூக்கி எறிந்துவிட்டு புனித பவுல் தன் முழு உள்ளத்தையும் இயேசுவுக்கு அர்ப்பணித்து இயேசு தன் உள்ளத்தில் தங்கி வாழும்படி செய்யும் போதுதான் பவுல் கடவுளுக்கு ஏற்புடைய பிள்ளையாக மாறியதாக நாம் இறை வார்த்தைகளில் பார்க்கிறோம். ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்று நம்முடைய வாழ்க்கையிலும் நம் உள்ளத்தில் குடிக்கொண்டிருக்கிற உலகை சார்ந்த எல்லா காரியத்தையும் நாம் தூக்கி எறிந்துவிட்டு நம் முழு உள்ளத்தையும் இயேசுவுக்கு கொடுப்போம் என்று சொன்னால், நம் முழு உள்ளத்தையும் இயேசுவுக்கு அர்ப்பணிப்போம் என்று சொன்னால், இயேசு நம் உள்ளத்தில் குடிகொண்டு அவர் நம்மில் வாசம் செய்வார், அவர் நம்மில் வாழ்வார். அப்பொழுது நாம் கடவுளுக்கு ஏற்புடைய பிள்ளைகளாக மாறுவோம். இம்மையிலும் மறுமையிலும் நாம் ஆசி பெற்ற மக்களாக வாழ்வோம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்களே, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். உமக்கு ஏற்புடைய பிள்ளைகளாக வாழ வேண்டும் என்றால் நாங்கள் எவ்வாறு வாழ வேண்டும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாங்கள் எங்கள் உள்ளத்தில் குடிக்கொண்டிருக்கும் இந்த உலகை சார்ந்த எல்லா காரியங்களையும் தூக்கி எறிந்துவிட்டு எங்கள் முழு உள்ளத்தையும் இயேசுவுக்கு அர்ப்பணித்து எங்கள் உள்ளத்தில் இயேசு தங்கி வாழும்படி செய்யும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இந்த நாளில் இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களும் இந்த நாளில் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.